தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு முற்றிலும் பாதிக்கும். எனவே இணைக்கும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்டது கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி. தாராபுரம் நகராட்சிக்கு இணையாக மக்கள் தொகை பெருக்கமும் வருவாயும் உள்ள ஊராட்சியை யுகம் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியையும் நூற்று பன்னிரண்டு ஆண்டுகள் பழமையான தாராபுரம் நகராட்சியுடன் இணைத்தால் நகராட்சியின் வருவாயும் கூடும். பொதுமக்களுக்கான ஏராளமான திட்டப்பணிகள் தமிழ்நாடு அரசிடமிருந்து நிறைவேற்றப்படும். இதனால் தொழில்துறையில் மிகவும் பின்தங்கியுள்ள கடைக்கோடி நகராட்சியான தாராபுரம் நகராட்சி மாநகராட்சியாக தரமுயர்த்தப்படவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்நிலையில் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி பகுதியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைத்தால் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள் வேலை இழக்கும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாகும். உழைக்கும் திறன் உள்ள ஏராளமான முதியவர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து கிடைக்கும் ஊதிய தொகை தங்களது இறுதி நாள் வரை தங்களுக்கு சுயமரியாதையுடன் கூடிய வாழ்வாதாரத்தை வழங்கும். எனவே கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்கும் அரசின் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கும் திரண்டு வந்து தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் போலீசாரும் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன் உள்ளிட்டோர் நூறு நாள் திட்ட பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களது கோரிக்கையை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாக வாக்குறுதி அளிப்பது தொடர்ந்து புகார் மனுக்களுடன் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் முகாம் அலுவலகத்துடன் கூடிய அவரது வீட்டுக்கு நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் ஊர்வலமாக சென்று அமைச்சர் கயல்விழியை சந்தித்து தங்களது கோரிக்கைகள் குறித்து பேசி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தங்களது ஊராட்சியிலிருந்து அகற்றப்பட்டால் நூற்றுக்கணக்கான முதியவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து பசி பட்டினியால் உயிரிழக்க நேரிடும் என கண்ணீர் மல்க அமைச்சரிடம் கூறினார். திரண்டு வந்த கிராம மக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட அமைச்சர் கயல்விழி நூறு நாள் வேலை திட்டத்தில் செயல்படாத பகுதிகளில் உள்ள கிராமங்களை மட்டும் நகராட்சியுடன் இணைக்க அரசுக்கு திட்ட வரைவுகள் அனுப்ப வேண்டும். எனவே இது குறித்த தகவல்களை ஊராட்சியை சேர்ந்த நீங்களே திரட்டி தன்னிடம் தந்தால் உயரதிகாரிகளிடமும் அரசாங்கத்திடமும் பிரச்சனையை கொண்டு செல்கிறேன். எனவே அனைவரும் அமைதி காத்து வேலைக்கு திரும்புமாறு வேண்டுகோள் விடுத்ததை அடுத்து திரண்டு வந்த கிராம மக்கள் அனைவரும் தங்களது சொந்த ஊருக்கு திரும்பி சென்றனர். கிராம மக்களின் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை தொடர்ந்து தாராபுரத்தில் சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேல் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
சார்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியிலிருந்து பொதுமக்களாகி நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கி தாராபுரம் கோட்டாட்சியர் இடத்துல மனு அளிக்க வந்திருக்கிறோம். மனுவோட விவரம் என்ன கேட்டிங்கன்னா, தாராபுரம் நகராட்சி கூட கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியை இணைக்கும் திட்டம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக கடந்த இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தாராபுரம் வட்டாட்சியர் இடத்துலையும் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தாராபுரம் கோட்டாட்சியர் இடத்துலையும் ஏற்கனவே வந்து எதிர்ப்பு தெரிவித்து மனு கொடுத்துருக்குறோம். இப்பொழுது மீண்டும் வந்து அரசாங்கத்து மூலியமாக இப்போ வந்து எங்களுக்கு ஒரு தகவல் வருது, தாராபுரம் நகராட்சியோட கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி இணைக்கிறதா. அப்படி இணைக்கிற பட்சத்தில் ஒரு ஆயிரத்தி எட்நூறு நூறு நாள் பணியாளர்களோட வேலை வாய்ப்பு பறிபோகும். எல்லாமே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட வகுப்பு, பழங்குடியினர் வகுப்பு, பட்டியலின வகுப்பு சார்ந்த அதிகப்படியான பேர் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தில் வசித்துட்டு வர்றோம். எல்லாத்துக்கும் நூறு நாள் வேலை போகும். கலைஞரின் கனவில்ல திட்டம் பறி போயிடும். குடிசை வீடுகள், ஓட்டு விலை வீடுகளாக இருக்கிறத நாங்கள் இப்போ தான் டார்ச் வீடுகளாக பண்ணலான்னு எங்கள் கூலி தொழிலாளர்கள்லாம் வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். இங்கே அன்றாட கூலி வேலை செய்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் வேளாண் விவசாய சம்மந்தப்பட்ட சலுகைகள், மானியம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்காம போயிடும். எனவே கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், தாராபுரம் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் நாங்கள் மனு அளி மனு அளித்து எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இதற்கு மேலும் தாராபுரம் நகராட்சியோடு கவுண்டச்சிபுதூர் நகராட்சியை இணைக்கும் பட்சத்தில் கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்போம் என ஊர் மக்கள் சார்பாக, கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்துலேருந்து வர்றேங்க. எங்கள் பஞ்சாயத்தை வந்து தாராபுரத்து நகராட்சியோட இணைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு பஞ்சாயத்து வேணுங்க. நாங்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரத்தில் ரொம்ப வறுமையில் இருக்கிறோங்க. எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, எங்களுக்கு தின கூலி செஞ்சு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற கூ இந்த வேலையாளுகுதா, கூலி ஆளுகுதா. எங்களது வந்து டவுன் டவுனில் சேர்த்திட்டா எங்களுக்கு வேலை ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் நூறு நாள் வேலை எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ரொம்ப வயசானவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதை வச்சு தான் நாங்கள் தினம் கூலி செஞ்சு சம்பாரிச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வேலை இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் டவுனை சேர்த்திட்டிங்கன்னா நாங்கள் வரி கட்ட முடியாது. தண்ணி வரி கட்டணும், வீட்டு வரி கட்டணும். எங்களால எல்லாம் அது முடியாதுங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு டவுனில் சேர்த்தாதீங்க. எங்களுக்கு பஞ்சாயத்து கண்டிப்பாக வேணும். எங்களுக்கு நிறைய வே பாதிக்கப்படுறோம் நாங்கள் நிறையா. இதனால எங்கள் கஷ்டம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் தினம் கூலி செஞ்சு கஷ்டப்படுறோம். நீங்கள் டவுனில் சேர்த்திட்டீங்கன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப வயசானவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூறு பேர் நாங்கள் நூறு நாள் வேலையில் இருக்கிறோங்க. எங்கள் பேர் கவிதாங்க.